பாஜக மற்றும் டிடிவி தினகரன் தரப்பு இருவருமே திரைமறைவில் நடைபெற்ற பல்வேறு ரகசியங்களை பொதுவெளியில் போட்டு உடைத்து வருகிறார்கள். சமீபத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அளித்த ஒரு பேட்டி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அவர் தனது பேட்டியில், கன்னியாகுமரி லோக்சபா தொகுதியில் பலமான ஒரு சிறுபான்மையின வேட்பாளரை களமிறக்குமாறு கருப்பு முருகானந்தம் என்பவர் மூலம் பொன் ராதாகிருஷ்ணன் தனக்கு தூது விட்டார் என கூறியிருந்தார். இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என இரு பிரிவாக கன்னியாகுமரியில் வாக்காளர்கள் பிரிந்து இருப்பதால் கிறிஸ்துவ வாக்குகள் மொத்தமாக காங்கிரஸ் வேட்பாளருக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதால் இதை பிரிக்க தினகரனை பொன் ராதாகிருஷ்ணன் பயன்படுத்த திட்டமிட்டார் என்பதே இந்த குற்றச்சாட்டின் சாராம்சம். இந்த குற்றச்சாட்டை மறுத்து பாஜகவைச் சேர்ந்த கருப்பு முருகானந்தம் என்ன பேசினார் என்றால், இருபது நாட்களுக்கு முன்பு டிடிவி தினகரனுடன் தொலைபேசியில் பேசியது உண்மைதான். ஆனால் கன்னியாகுமரி தேர்தல் தொடர்பாக அவருடன் பேசவில்லை. பாஜகவுடன் இணக்கமாக செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாஜக தலைவர்களையும் அமைச்சர்களையும் சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தினகரன் உள்பட அவரிடம் உள்ள பலரும் முயற்சி செய்தனர். அவர்களின் பெயரையும் இடங்களையும் குறிப்பிட்டு நான் சொல்ல முடியும். அவரைப் போல நாகரீகமற்றவனாக இருந்தால் சொல்லிவிட முடியும். இப்போதும் கூட அவர் விருப்பப்பட்டால் நான் அதையெல்லாம் வெளியே சொல்ல தயார். எங்கெங்கே விமானத்தில் வருகிறேன் என்று சொன்னார்கள். காரில் வந்து பெங்களூருவில் சந்திக்க முடியுமா என்று கேட்டது, யார் யார் வந்து சந்தித்துள்ளீர்கள், இது பற்றிய விவரங்களை எல்லாம் நாங்கள் வெளியிட்டோம் என்று சொன்னால், இவர்கள் ஏதோ பாஜகவிற்கு எதிராகவும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராகவும் தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டு இருப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கி இருப்பது பொய் என்பதை நிரூபித்துவிட முடியும். பாஜகவுடன் இணக்கமாக செல்வதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்துவிட்டு அந்த முயற்சி பலிக்கவில்லை. எங்கள் தலைவர்கள் இவரை கண்டுகொள்ளாமல் விட்டதினால் ஏதோ சிறுபான்மையினருக்கு பாதுகாவலரை போல ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார் தினகரன். கன்னியாகுமரியை பொறுத்த அளவில் கிறிஸ்தவ சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளரை நிறுத்தச் சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. ஏனெனில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட நலத்திட்ட பணிகளை pon radhakrishnan கன்னியாகுமரி தொகுதியில் செய்து முடித்துள்ளார். எனவே சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த வேட்பாளரை போடுங்கள் என்று நாங்கள் கேட்க வேண்டிய தேவையில்லை. அவர் ஏற்கனவே சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவரைத்தான் வேட்பாளராக நிறுத்தியுள்ளார். எனவே இது தவறான குற்றச்சாட்டு. இவ்வாறு கருப்பு முருகானந்தம் தெரிவித்திருக்கிறார். ஒரு பக்கம் கன்னியாகுமரி தொகுதியில் வலுவான சிறுபான்மையின வேட்பாளரை நிறுத்துமாறு பொன் ராதாகிருஷ்ணன் எனக்கு தூதுவிட்டார் என்று தினகரன் குற்றம் சாட்டியுள்ள நிலையில், பாஜகவுடன் இணக்கமாக போவதற்கு தினகரன் தூதுவிட்டார் என்று கருப்பு முருகானந்தம் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு இரு கட்சியினரும் மாறி மாறி பல ரகசியங்களை வெளியே போட்டு உடைத்து வருகின்றனர். இன்னும் என்னென்ன திரைமறைவில் நடந்தது என்பது விரைவிலேயே வெளியே வரலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.